ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை மசாலா இப்படி செஞ்சு பாருங்கள். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணி, தக்காளி சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னா தூள் சேர்த்துனதுமே கருகிரும். அதனால் அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. ஆறு ஏழு முட்டை வேக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டை எண்ணெயில் சேர்த்திக்கலாம். முட்டை மசாலா செய்யும்போது முட்டையை நல்லா எண்ணெயில் பொரித்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு நிமிஷம் இது நல்லா எண்ணெயில் பொரியணும். நான் ஒரு மேரேஜுக்கு போயிருந்தேன். அங்கே தான் இந்த முட்டை மசாலா டேஸ்ட் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கே சமைச்சது வந்து ஒரு லேடி தான். அந்த சிஸ்டர்கிட்ட தான் இந்த ரெசிபி கேட்டு வாங்கினேன். ரெண்டு டைம் நான் வீட்டில் செஞ்சுட்டேன். வீட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிச்சு. அதனால இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். திருப்பி போட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் இது எண்ணெயில் பொரியட்டும். முட்டை மசாலா செய்யும்போது எண்ணெயில் பொரித்து செஞ்சோன்னா டேஸ்ட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ இது எல்லாமே தட்டில் மாற்றிக்கலாம். இந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதுலேயே தாளிப்பு சேர்த்திக்கலாம். பட்டை, கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பிரியாணியில் கொஞ்சமாக கல்பாசி சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை. பச்சை வாசம் போக நல்லா எண்ணெயில் வதங்கட்டும் வெங்காயம். இந்த அளவு வெங்காயம் வதங்கணும் பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். பச்சை வாசம் போக நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விடலாம். ரெண்டு ஆப்பிள் தக்காளி அரைச்சி சேர்த்திக்கலாம். நாட்டு தக்காளி வேண்டாம், புளிக்கும். ஆப்பிள் தக்காளி அரைச்சி சேர்த்திக்கலாம். இதுவும் நல்லா எண்ணெயில் வதக்கி விடணும். ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள். இது காரம் அதிகமாக இருக்காது, அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கூட ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். உங்களுக்கு மசாலா அதிகமாக வேண்டான்னா கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க.
பச்சை வாசம் போக இதை எண்ணெயில் ஒரு நிமிஷம் நல்லா பெரட்டி விடலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இந்த மசாலா பொடி எல்லாமே வேகணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். சூப்பராக மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது இதில் நம்ம எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கிற முட்டை சேர்த்திக்கலாம். ஒரு டைம் இப்படி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் நல்லா இந்த மசாலாவில் வேகட்டும். அப்புறம் திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் வெந்தால் போதும். ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க வேண்டாம். சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கப கபன்னு நல்லா மணமாக இருக்குது. முட்டை மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை சேர்த்திக்கலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.